யூடு என்ன செய்றீங்க?
ம் என்னென்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன இது?
இது வந்து பனங்காய் புட்டு.
பனங்காய் புட்டு. எங்க பாப்போம், சூப்பராக இருக்கு.
ம் சூப்பராக இருக்கு இன்றைக்கு.
என்ன இரவு செஞ்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்டு தான் நல்லா இருக்கு.
ம்
பாருங்க நண்பர்களே, அடுத்து ஆ
நான் இரவும் சாப்பிட்டு தான் கரண்டியாக இப்போ இதெல்லாம் சாப்பிடுவேன்.
இரவு சாப்பிடுங்க பார்த்தீங்கன்னா அந்த பாலெல்லாம் அந்த ஒட்டாமல் இருந்து இப்போ விடிய பார்த்தீங்கன்னா அந்த பாலெல்லாம் அப்படியே அந்த பனங்காய் புட்டோட நல்லா பிரண்டு திரண்டு அப்படி ஒரு வேறு லெவல் சுவையாக கொடுக்குது.
ம் சூப்பராக இருக்கு பார்த்தீங்க,
நல்லா இருக்கா?
அந்த மாதிரி இருக்கு.
பனங்காயில எல்லாம் செய்து சாப்பிடலாம், நீங்களும் செய்து சாப்பிடுங்க.
நீங்கள் ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு.
ஓ ஏன் அது வெயிலுக்கு ரெண்டு சாப்பிட்றீங்க? உள்ளுக்கு இருந்து சாப்பிடலாமே.
இல்லை கொஞ்சம் இணல் வந்து இப்போ டக்குன்னு வெயில் வந்து.
டக்குண்டு வெயில் வந்துட்டு என்ன மழை குணம் மாதிரி நல்லா இருட்டாக இருந்துச்சு, பார்த்தா டக்குண்டு வெயில் அடிக்குது.
ம் ம்
பாருங்க நண்பர்களே, இதான் இன்றைக்கி எங்கிட்ட காலம் சாப்பாடு. நேற்று இரவு செய்த நாங்கள் இரவு செய்ததை விட விடிய சாப்பிட தான் நல்லா இருக்குது. பனங்காய் புட்டு பார்த்தீங்களா?
பனங்காய் புட்டு சூப்பராக.
பனங்காய் பால் கொழுக்கட்டை மாதிரியும் இருக்குது. ஆனால் விடிய பார்த்தா பனங்காய் புட்டு தானே. ஏன்னா அந்த பாலெல்லாம் அப்படியே திரண்டு அப்படியே என்ன புட்டோட நல்லா வந்துச்சு.
ம் சூப்பராக இருக்கு.
ஓகே, எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னு கேளுங்க.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? நீங்களும் சாப்பிட்டு செய்து சாப்பிட்டு பாருங்க.
ஆ ஆ
சாப்பிட்டுட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்கு.
சொல்லுங்க. ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய்.
சென்று வருகிறோம். பாய் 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 பாய்.